ஹாய்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க? மத்தியானம் ஆயிப்போச்சு. இங்கேயும் ஒரு மழை பேஞ்சு ஓஞ்சு இருக்குது. ஒரு முக்கியமாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு, அதை போயிட்டு வந்தோம். போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலைல 10:30 இருக்குமா சந்தை போகும்போது? காலைல 10:30 இருக்கும் நாங்கள் போகும்போது.
இப்பதான் வந்தோம்.
இப்போ தான் மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2:45 ஆயிடுச்சு. 3 மணி ஆக போகுது. இப்போ தான் வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? மதியானம் சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க என்னன்னு தெரியல.
திருப்பி நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய உறவுகள் இன்னைக்கு எங்களை பார்த்தாங்க, பேசுனாங்க.
பத்தேரியிலே பார்த்துடுறாங்க, மலையாளிஸுமே கேட்குறாங்க.
பார்த்து பேசினவங்க எல்லாருமே வீடியோவில் ஒரு ஹாய் சொல்ல சொன்னாங்க. பேர் மறந்து போச்சு உறவுகளே, தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்களை பார்த்து பேசின அனைத்து உறவுகளுக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க, பெரிய வணக்கங்க.
பேரு நாங்க பிள்ளைய பேரையே கொஞ்ச நேரம் கழிச்சுலாம் மறந்துடுவோம். அது சொன்னாங்க, பேர்லாம் சொன்னாங்க, இந்த ஊர்ல இருக்கவங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பேரு ஊரெல்லாம் சொன்னீங்க.
ஆனா எங்களுக்கு டக்குன்னு மறந்து, ஏன்னா பேங்க் வேலையில அந்த திறக்குல நிற்கும் பேங்க்குள்ள வச்சு ஒருத்தவங்க பேசுனாங்க, வெளியில இறங்கி நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க பேசுனாங்க, அதுக்கப்புறம் அவங்க டீ கடைக்கிட்ட போகும்போது ஒருத்தவங்க பேசுனாங்க.
டீ கடைக்கிட்ட போகும்போது பேசினாங்க. எல்லாருமே தமிழ்நாட்டுக்காரவங்க தான். ஆனா அவங்களுமே கேரளாவில் வந்து செட்டில் ஆனாங்க.
கேரளாவில் செட்டில்ட் ஆனவங்க.
ஸோ தமிழ்நாட்டுக்காரவங்க எல்லாருக்குமே நான் தெரிஞ்ச முகமா ஆயிட்டோம் நம்மன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எவ்வளவு கூட்டத்திலையும் வந்து கண்டுபிடிச்சு பேசிடுறீங்க. அவங்கெல்லாம் ஹாய்.
இல்ல நம்ம இந்த டீ கடையில் வச்சு பேசினவங்க வந்து மலையாளிஸ் தான். அப்போ உங்க வீடியோஸ் காணாருன்னு மலையாளத்துல தான் பேசினாங்க. உங்க வீடியோ நாங்கள் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கிறோம், நல்லா இருக்குன்னு சொல்லி பேசினாங்க. இப்போ பாஷை புரியலைனாலும் நீங்க பண்ற அலப்பறை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு வருது. நீங்க பேசினாலும் புரியலைனாலும் சாந்தாவோட லாங்குவேஜ் உங்களுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருக்கு, அந்த டோன் நல்லா இஷ்டப்பட்டிருக்கு.
அது
அதனால பார்த்துக்கிட்டே இருக்கோம். சிரிப்பழகு அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. சரி
திருப்பி இப்ப மெனக்கெட்டு அந்த வீடியோல ஒரு ஹாய் சொல்லிருங்க, எங்களை சொல்லின்னு சொன்னாங்க. தயவு செய்து எதுவும் நினைச்சுக்காதீங்க. சத்தியமா பேர் அங்க வரைக்கும் ஞாபகம் வச்சிருந்தேங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் மறந்து போச்சு. எதுவும் நினைச்சுக்காதீங்க. இவர்கிட்ட சொல்லிருந்தா இவர் கொஞ்சம் ஞாபகம் வச்சிருப்பாரு.
ஞாபகம் வச்சுருப்பேன், என்கிட்ட சொல்லவே கிடையாது. நான் பேங்க்குள்ள உட்காந்துருக்கும் போது உங்க வெளில நின்று பேசிட்டு இருந்தாங்க அவங்க கிட்ட ரொம்ப நேரம்.
சரி, பார்த்தவங்களுக்கும் எங்கள்கிட்ட பேசினவங்களுக்கும் பெரிய ஹாய்ங்க.
ஹாய்ங்க ஹாய்ங்க, ஓகேவா?
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பெரிய ஹாய்ங்க.
ஓகே. இன்னொன்று எதுனா, நாங்கள் இங்கேருந்து வந்துட்டோம். வந்து மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. வந்துக்கிட்டோம் உள்ள வந்து பார்த்தாக்க ஒரு லெட்ரு ஒன்று இங்கே இருந்துச்சு. என்ன லெட்ருன்னு பார்த்தோம். <clears throat> என்னன்னு பார்த்தாக்க தமிழில் எழுதியிருக்கிறாங்க. ராஜா சாந்தா யூடியூபர், பாத்திர வியாபாரி, முள்ளங்குன்னு ரோடு, பத்தேரின்லாம் கேரளாலாம் தமிழ்ல எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம போஸ்ட்மேனுக்கு நம்ம தமிழ்காரங்க இந்த ரோட்ல முள்ளங்குன்னு அப்படின்ற ரோட்ல நாங்கள் தான் இருக்கிறோம்ன்ற அவருக்கு நல்லா தெரியும். அதனால அந்த போஸ்ட்மேன் வந்து டக்குன்னு என்ன செஞ்சாருன்னா, ராஜா சாந்தான் பேரை பார்த்தோன்னே கொண்டு வந்து இங்கே வீட்டில் வச்சுட்டு போயிட்டார் போல இருக்கு. வெற்றி வனிதா அப்படின்றவங்க பாளையங்கோட்டை திருநெல்வேலியில இருந்து அனுப்பி இருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்குன்னு ஒண்ணுமே நான் பிரிக்கவே இல்லை.
என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியல,
இங்க பாருங்க, பிரிக்கவே இல்லை. சரி, எதுவும் சரி பிரிக்கிறது பிரிக்கிறோம். என்ன எழுதியிருக்காங்களோ தவறுது லாபமா இருக்குள்ள பணங்கன்னு வச்சிருப்பாங்களான்னு தெரியலையே.
தவறுதே. என்னவா இருந்தாலும் சரி, நம்மளை திட்டி அனுப்பி இருந்தாலும் சரி, வாழ்த்தி அனுப்பி இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் உங்களோட சேர்ந்து எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. பெரிய லெட்டரா இருக்கு. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
ஏ அப்பா, ஆனா இல்லை இல்லை, எழுத்து அழகான எழுத்தா இருக்கு. என்னது இவ்வளவு பெருசா பக்கம் பக்கமா எழுதி இருக்கிறாங்க.
பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்களே.
நான் என்னன்னு வாசிட்டுங்களா? ஓகே ஓகே,
இது வரைக்கும் லென்த்தா போகுமே, பரவாயில்ல வாசிக்கிட்டு நீங்க கேளுங்க.
வாசிப்போம் வாசிப்போம்.
என்ன
வணக்கம், வாழ்க வளமுடன். சாந்தாக்கா, முத்து பிராக்கெட்ல ராஜா அண்ணா மற்றும் பிள்ளைகள் இருவரும் நலமுடன் இருப்பீர்கள் என நம்புகிறேன். அக்கா, என் பெயர் வனிதா, எனக்கு ஒரு மகள்.
என் ஊர், நான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாம் தூத்துக்குடி மாவட்டம். இப்போது நான் இருப்பது திருநெல்வேலி. அக்கா, உங்கள் வாழ்க்கை கதையை கேட்டு மிகவும் அழுது விட்டேன். அது மலரும் நினைவுகள் அல்ல, வாழ்க்கையின் துயரங்கள் என்றே சொல்வேன்.
நன்றி.
எங்கேம்மா போச்சு?
துயரங்கள் என்றே சொல்வேன்.
என்றே சொல்வேன். எங்கேம்மா காணோம்? அந்த இங்க இருக்கா?
அக்கா.
அக்கா, உங்களை போன்ற ஒரு அக்காவோ அல்லது ராஜா அண்ணனை போல ஒரு அண்ணனோ எனக்கு கிடைத்திருந்தால் என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். என் கதையை யாரிடமாவது சொல்லி அழணும் போல இருந்தது. அப்படி சொல்லி அழ நல்ல ஒரு நண்பர்கள் கூட எனக்கு கிடையாது. அதான் அக்கா உங்ககிட்ட சொல்லணும் போல இருந்தது. உங்க எல்லா வீடியோவும் பார்த்து உங்க அட்ரஸ் கண்டுபிடிச்ச அக்கா, நான் சின்ன வயசுல நிறைய வேலை செஞ்சு என் குடும்பத்துக்கு கொடுத்த, இப்ப என்னையும் என் மகனையும் யாருமே பார்க்கலக்கா. நான் சின்ன வயசுல வாழைத்தார் சுமக்க போவேன். உப்புகம் போனால் வேலை செய்த உப்புகம் வெனால புரியலையே.
உப்பு எடுக்கிற இடத்துக்கு வேலை வேலைக்கு போய்.
உப்பு கம்பெனில, சாரி, உப்பு கம்பெனில வேலை செஞ்சு முந்திரி பருப்பு கம்பெனி, ஸ்பின்னிங் மில்லு, திருப்பூர்ல பனியன் கம்பெனில வேலை செய்யும் போது காலையில இருந்து நைட் 8 அல்லது 9 மணி வரை நிக்கணும். அப்படி நான் கஷ்டப்பட்டு வேலை செய்து என் குடும்பத்துக்கு கொடுத்த இன்னைக்கு நான் என் கூட பிறந்தவங்க சேர்ந்து 5 பேர், ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கை. இப்போ யாருமே என்னை பார்க்கல அக்கா, ரொம்ப வேதனையா இருக்கு. எங்க அப்பா பேரு, அவரும் உங்களை மாதிரி கேரளாவில் பாத்திர வியாபாரம் செய்தாரு. உங்களுக்கு தெரியுமா அக்கா, அவர் குடிச்சு குடிச்சு ஒரு நாள் குடிவாங்கல தண்ணியில குடி வாக்கியா தண்ணியில விழுந்து இறந்துட்டாரு. 4 வருஷம் ஆச்சு. என் அண்ணன் பெயர், அவனும் கேரளால பாத்திர வியாபாரம் செய்தான். என் கல்யாணத்தோட எனக்கு நகை போடணும்னு சொல்லி சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு காசு கொண்டு வருவான். சின்ன வயசுல நாங்க ஒற்றுமையா தான் இருந்தோம். ஆனா பெரியவங்கள ஆன பிறகு எல்லோரும் மாறிட்டாங்க அக்கா. எனக்கு 27/11/2011 அன்று கல்யாணம் நடந்தது. எப்படின்னா என் அப்பாவோட தங்கை என் அத்தையும் எனக்கு மாப்பிள்ளை ஓகே பார்த்து ரெடி பண்ணாங்க. எனக்கு கல்யாணம் பிடிக்கவில்லை. ஏன்னா நான் அப்போ திருப்பூர்ல வேலை பார்த்தேன். அவரு ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு எனக்கு ஃபோன் பண்ணி. அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லி வீட்டுக்கு வா, கல்யாணத்தை நிப்பாட்டியாச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் நிறுத்தலை. நான் வீட்டில இருந்து தப்பிச்சு பஸ்ல திருப்பூர்ல வேலை பார்த்த இடத்துக்கு வந்துட்டேன். திரும்பவும் கல்யாணத்தை நிறுத்தியாச்சுன்னு சொல்லி என் கூட்டிட்டு வந்து எங்க அத்தை வீட்டில் அடைச்சு வச்சு, நீ கல்யாணம் பண்ணல உன் குடும்பத்துக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவருக்கு வேலை கிடையாது. ஒரு கால் கொஞ்சம் சரி இருக்காது. நிறைய படித்திருக்கிறார். நான் 12 தான் படிச்சிருக்கேன். வயது என்னை விட 12 வயசு அவருக்கு அதிகம். பெயர் தெரியாது, வயது தெரியாது, படிப்பும் தெரியாது. கல்யாணத்துக்கு பிறகு பத்திரிகை பார்த்து தெரிந்து கொண்டேன். பிறகு அந்த ஆள் என்னை சந்தேகப்பட்டு தினமும் சண்டை போடுவாரு. கல்யாணமான ஒரு வாரத்தில் இருந்து நான் அழுவேன். எனக்கு சண்டை போட தெரியாது. அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வருவேன். அதனால என்னை ரொம்ப தப்பு தப்பா பேசினாரு. ஒரு வருஷம் கழிச்சு நான் 3 மாச கர்ப்பமானேன். அவருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் வேலை கிடைச்சது. உடனே என்னை பார்த்து இந்த குழந்தை என்னோடது கிடையாதுன்னு சொல்லிவிட்டு, என்னங்க ரொம்ப துயரமா போய்கிட்டு இருக்குது, சொல்லிவிட்டு வெளியே அனுப்பிவிட்டா அக்கா. என்னால் எல்லாத்தையும் அழுத முடியலை, அழுக தான் வருது. உங்களை நேரில் பார்க்கணும் அக்கா, என் கூட பேசுவீங்களா? என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினச்சி பேசுங்க அக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் அக்கா அண்ணா.
ஏன்னா ஆம்பளை பசங்க ஒருத்தன் காலேஜ் படிக்கிறான், ஒருத்தன் 11 படிக்கிறான். அவங்க சின்ன வயசுல நான் தான் அவங்கள வளர்த்தேன். இப்போ நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. இப்போ என் கதையை சொல்கிறேன்க்கா. விட்டுட்டு போனதுல இருந்து இன்று வரை நான் தனியாக என் மகளுடன் வாழ வேண்டிய கட்டாயம் அக்கா. ஏன்னா நான் கர்ப்பமாக இருக்கும்போது எங்கள் அம்மா ஒரு தடவை கூட என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதில்லை. எங்கள் அக்காவும் தான். 10 மாதம் 2 அல்லது 3 தடவை நான் மட்டும் தனியாக எக்ஸல் வண்டி போயிட்டு வருவேன் அக்கா. சரியான சாப்பாடு கிடையாது, சத்தான உணவு கிடையாது. அம்மா வீட்டில் தனியாக ஒரு ஓரமாக ரேஷன் அரிசி சோறு, வெங்காயம் தக்காளி வதக்கி சாப்பிடுவேன். கடுங்காப்பி போட்டு குடிப்பேன். இப்படித்தான் என் மகளை பெற்றேன். கடவுள் எனக்கு ஒரு ஆண் மகனை தந்திருக்கலாம் என்று அழாத நாளில்லை. ஒரு மாதம் தான் என் பார்த்தாங்க. அதன் பிறகு வேலைக்கு போயிட்டாங்க. வெறும் கடுங்காப்பி கொடுத்து தான் வளர்த்தேன் அக்கா. 3 மாதத்துக்கு மேல் பால் சுரக்கலை. பால் டப்பா வாங்க காசு இல்லை. என் காலில் போட்டிருந்த கொலுசு, குத்து விளக்கு இதெல்லாம் விற்று என் மகளுக்கு தேவையான வாங்குவேன். 8 வருஷம் அம்மா வீட்டில். அதன் பிறகு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி பார்சல் தனியாக டார்ச்சல் தனியாக வாடகை வீட்டில் வசிக்கிறேன். வாடகை கொடுக்க முடியாமல் நான் பட்ட பாட்டை கடவுள் ஒருவரே அறிவார். மீதமுள்ளவற்றை நான் உங்களிடம் நேரில் பார்த்து சொல்ல ஆசைப்படுகிறேன் அக்கா. நடக்குமா? உங்களுக்கு சம்மதமா? என்னிடம் பேசுவீங்களா அக்கா? 2 முறை தற்கொலை செய்ய முயற்சி செய்தேன். ஐயோ, என் காலில் சூடு வச்சுக்கிட்டேன், சாக முடியல. நம்ம உயிரோடு இருக்கும்போதே நம்மளை யாரும் பார்க்கல. நான் இல்லைன்னா என் மகளை யார் பார்ப்பாங்க என்று முடிவெடுத்து இனி நம் உயிரை இருக்கும் வரை அவளை பார்த்துக்கணும், நல்லா படிக்க வைக்கணும் முடிவெடுத்தேன். ஆனால் வறுமை வாட்டுது அக்கா. என் மகள் ஆசையாக மட்டன் செஞ்சு கேட்பா, என்னால் முடியலை. சாரிக்கா, என் கதையை நீங்கள் படிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுது. சரியாக்கா? எனக்கு வேலை செய்ய முடியல. 12 வருஷமாக வீட்டிலேயே இருந்து என் உடம்பு வேலை செய்ய முடியலை. முதுகு வலி, முட்டு வலி தாங்க முடியல. எனக்கு ஒரு உதவி நீங்கள் செய்யணும். எனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு தாங்க அண்ணா. நான் ஆரம்பித்தா எனக்கு எடிட் பண்ண தெரியல, சரியாக சப்ஸ்கிரைபு வியூஸ் இல்லை. நீங்கள் யாரோ ஒரு அனாதைக்கு செய்கிற உதவியாக கூட நினச்சி எனக்கு இதை பண்ணுங்க. மாதம் ஒரு 6000 அல்லது 7000 கிடைச்சா என் மகளை நல்லபடியாக பார்த்துக்குவேன், வாடகை கொடுத்துருவேன். மற்றவை நேரில் சொல்கிறேன். நீங்கள் விரும்பினால் அக்கா. லவ் you அண்ணா, அக்கா, தம்பிகள். அக்கா, நிறைய எழுதுனா உங்களுக்கு படிக்க பிடிக்காது, அதனால தான் நிறைய எழுதலை. ஒரு பொண்ணுக்கு நல்ல குடும்பம் அமையணும் அல்லது நல்ல கணவன் கிடைக்கணும். இரண்டும் இல்லாத என்னோடு வாழ்க்கை என்னால் வலியை தாங்க முடியாத வேதனை தந்தது. என் மகளுக்காக உயிரோடு இருக்க அக்கா. ஆனால் உங்களிடம் உங்களை மாதிரியே துணிச்சல் எனக்கு கிடையாது. அப்படி துணிச்சல் இருந்திருந்தால் சாதித்து காட்டியிருப்பேன். இப்படி 4 சவுத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறேன். எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருப்பீங்களா அக்கா? என் நம்பருக்கு கால் பண்ணுங்க அக்கா. காத்திருக்கிறேன் அக்கா. நல்ல எதிர்காலம் கிடைக்கும் என்று நம்பி. வாழ்க வளமுடன். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும் அக்கா. பேசுவீங்களா சாந்தா அக்கா? ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி தாங்க. எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உதவி கேட்டு கடைசியாக உங்களை நாடி வந்திருக்கிறேன். நம்பிக்கையுடன் காத்திருக்கிறேன்.
இந்த லெட்டரை நீங்க நாங்க ரகசியமா படிக்கணும்னு எழுதுனீங்களா என்னன்னு தெரியல. ஆனா நாங்க பொதுவா வந்த லெட்டரை, ஏன்னா ஒருத்தவங்க தேடி நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன பிள்ளை வந்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுல இருந்துமே நமக்கு வர்ற லெட்டர்ஸ் எதா இருந்தாலுமே நாங்க படிச்சிடுறோம். நீங்க கொடுத்த ஃபோன் நம்பர்ல தான் நாங்க வெளியில சொல்ல போறது கிடையாது. ஆனா நீங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணது என்னை கேட்டா தப்பு. அது நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பண்ணியிருப்பீங்க. இனி இருக்க காலகட்டத்துல தற்கொலைங்கிறத நம்ம தேடி போகக்கூடாது. சாவு நம்மளை தேடி வரலாம். நம்ம என்ன எப்படி சொல்றது, கடவுள் கொடுத்த கைகால் நல்லா இருக்கு, மன தைரியத்தை வச்சுக்கோங்க. என்ன வேலை பார்த்தாலும் நம்மளால புழைச்சு நம்ம பிள்ளைய காப்பாற்றக்கூடிய தைரியம் நமக்கு வேணும். நமக்கு நம்ம தாங்க ராணி. நம்மளை பார்த்து அடுத்தவங்க கத்துக்கிற அளவுக்கு நம்ம தைரியமா இருங்க, போல்டா இருங்க. யாருக்கிட்டையும் 10 ரூபா கேட்டு நிக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. முடிஞ்சா நம்மளால உதவ முடிஞ்சா உதவணும், இல்லைன்னா நம்ம வகுத்து பொழப்புக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி யூடியூப் சேனலை ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்க. கண்டிப்பா நீங்களே ஒரு சேனலை தொடங்குங்க. எல்லாரும் தொடங்குற மாதிரி தொடங்குங்க. அந்த தொடங்கின சேனல் லிங்கை எங்க முத்துங்க நீங்க கொடுத்த நம்பருக்கு ஒரு ஹாய் விடுவாங்க. நீங்க அந்த நம்பருக்கு லிங்க் அனுப்பி விடுங்க. நாங்க நம்ம உறவுகள்கிட்ட சொல்றோம். நீங்க இப்ப இங்க இவ்வளவு தூரம் வந்து பார்க்கணும்னா எத்தனையோ மலைகள் தாண்டி வரணும். பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நீங்க வரும்போது அதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு தான் வரும். என்னடா அக்கா அப்படி சொல்றேனே நீங்க நினைக்காதீங்க. என் மனசுல பட்டதை நான் சொல்றேன்.
அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம இப்படித்தான் வாழணும்னு ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துடணும். ஏன்னா நம்ம இது, ஐயோ இந்த நம்ம நினைச்சது நடக்கலைன்னா சாகணும்னு நினைச்சாக்க மனுஷங்க யாருமே உயிரோட இருக்கவே முடியாது. சாவை நோக்கி மட்டுமே நீங்க போகக்கூடாது. ஏன்னா நிறையா இதுல நீங்க பிரைவேட்டா எங்களுக்கு நாங்க படிக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்களான்னு எங்களுக்கு நான் தெரியல. இருந்தாலும் நம்ம வீடியோல நம்ம இப்ப சொல்லியிருக்கோம், பேரு ஊரெல்லாம் சொல்லியிருக்க கூடாதுதான். இருந்தாலும் நாங்க எதுக்காகனா நிறைய லெட்டர் இந்த மாதிரி வந்ததுல வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தவறாவே போயிருக்கு. அதனாலதான் நம்ம அதுல இருந்து லெட்டர் வந்துச்சுனாக்கா நாங்க படிக்கிறோம். வேற ஒண்ணும் நினைச்சுக்காதீங்க. நீங்க உங்க நம்பருக்கு கொடுத்துருக்கீங்க, நான் கால் பண்றேன். கால் பண்ணனா அந்த நம்பருக்கு எப்படி நீங்க ஓப்பன் பண்ணினாலும் அதை எப்படி வீடியோவை நீங்க எடிட் பண்ணணும் செய்யணுன்றதை நான் சொல்றேன். கண்டிப்பா நான் சொல்றேன். நீங்க தாராளமா வீடியோ சேனல், யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணலாம், தப்பு கிடையாது.
நீங்க செய்யற வீடியோ நல்ல வீடியோவா இருந்தா கண்டிப்பா நம்ம உறவுகள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எப்படி சொல்றது, உங்களால நீங்க சமைச்சு வீடியோ போடுறதா இருந்தா போடுங்க, அது உங்க விருப்பம். உங்களால எப்படி வீடியோ போட முடியுதோ போடுங்க. ஆனா நம்ம ஒரு சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்ற சேனல் நல்லா இருக்கணும். இவங்க சொல்லி நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப நாங்க சொன்னாப்புல 10 லட்சம் பேர் வரப்போறது கிடையாது. பிடிச்சவங்க தான் வரப்போறாங்க. உங்க திறமைக்கு உங்க சேனல் கண்டிப்பா முன்னோட்டு, எப்படி சொல்றது, முன்ன போகும். அதனால நீங்க முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணுங்க. யூடியூப் சேனல் மட்டும் நம்பி நம்ம இருக்கக்கூடாது. அது இல்லாம சிறிய தொழில் ஏதாவது கத்துக்கங்க. இது இல்லைன்னா அது நம்மளை கை கொடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
படிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, +2 படிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. முடிஞ்ச மட்டும் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் குட்டிகளுக்கு டியூஷன் எடுங்க. அதுல சின்ன காசு கிடைச்சாலும் போதும். அது ஈஸியான நமக்கு வேலை தான், ரொம்ப அலைச்சல் கிடையாது. உட்காந்துக்கிட்டு நீங்க பார்க்கலாம். மற்ற இடத்துல 500 ரூபா ஃபீஸ் வாங்குற இடத்துல நீங்க ஒரு 300 ரூபா வாங்க, மாசம் 600 ரூபா கிடைக்கும். நான் ஏதோ என்னோட ஐடியா தான் சொல்லி பார்க்குறேன். பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட நீங்க பேசி சின்ன குட்டிகளை, ஒரு பால்வாடி போகிற குட்டிகளாக இருக்கட்டும், 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிற குட்டிகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு டியூஷன் எடுத்து பாருங்க, வர்ற காசு கிடைக்கும். கைத்தொழில் ஒன்று கற்றுக்கங்க. ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சுன்னா ஒரு ப்ளவுஸ் தைங்க, இல்லை ஒரு சுடிதார் தைங்க. 350 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு சுடிதாருக்கு மேக்ஸிமம். இங்கே உள்ள ரேட் நான் சொல்கிறேன், அங்கே எவ்வளோன்னு தெரியாது. ஒரு சுடிதார் தைச்சிங்கன்னா நமக்கு ஒரு மாதம் 10,500 ரூபா கிடைக்குங்க. ஒரு மாதம் முடிச்சுட்டு நமக்கு சுடிதார் கிடைக்குதா என்ன நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்மளோட வார செலவு, நம்ம வீட்டு செலவு உங்கள் ரெண்டு பேர் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சூப்பராக போகுங்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். நீங்கள் யூடியூப் சேனல் தொடங்குறதுல தப்பு கிடையாது. அதை மட்டுமே நம்பி நம்ம வாழக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இது இல்லைன்னா இன்னொரு வழி நமக்கு இருக்கணும். இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, எல்லாத்துலேயும் நம்ம முன்னாடி நடந்து போகக்கூடிய ஒரு தைரியம் நம்ம தான் வச்சுக்கணும். யாரையும் நம்பாதீங்க, குறிப்பாக எங்களை அடக்கம் நம்பாதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் ராணி, உங்களுக்கு நீங்கள் தான் நம்பிக்கை, உங்கள் மனசை நீங்கள் தான் தட்டி கொடுத்து முன்னேறணும். ஓகேங்க, நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. அக்கா அக்கான்னு அவ்வளோ அன்பாக சொல்லியிருக்கீங்க. உங்களை நான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல, கஷ்டப்படுத்துறதுக்காக எதுவுமே கிடையாது.
இருந்தாலும்
இல்ல, யூடியூப் சேனலை ஓபன் பண்ணி தரலன்னு நாங்க சொல்லல, ஓபன் பண்ணி தர்றோம், ஃபோன் பண்றோம் அந்த நம்பருக்கு. ஆனா இருந்தாலும் இதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாதுன்றதான் அவங்க தெளிவா சொல்றாங்க. யூடியூபே நாளைக்கு பூட்டி போனாலும் ஐயோ யூடியூப் பூட்டி போயிருச்சு, அப்புறம் வேற ஒரு உதவி நாடி ஒரு மாதிரி ஆயிரும். அது மாதிரி உங்களுடைய தன் கையே தனக்கு உதவின்ற மாதிரி நம்ம எப்படியும் நம்ம கையில ஒரு செல்ஃபா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு தொடங்கிக்கணும்.
நமக்கு என்னதான் நீந்த கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக் கொடுத்தவங்களும் சேர்ந்து நம்ம குளத்துக்குள்ள இருக்காங்க, அவங்க காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கையில நம்ம குதிக்க கூடாதுங்க. நமக்கு நீந்த முடியுங்கிற ஒரு மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் நீந்தி வர முடியும். ஸோ நாங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் சொல்ல நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஹாய் விடுவாங்க, நீங்கள் டீட்டெயில் சொல்லுங்கள், அவங்க ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் வர்றாங்களா என்ன நமக்கு தெரியாது. நம்ம சொல்ல வேண்டிய கடமைக்கு நம்ம உறவுகள்கிட்ட சொல்லுவோம். இந்த லெட்டர் படிச்சப்பே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. நீங்கள் நல்ல வீடியோவாக போடுங்க. இதை மட்டுமே நம்பாதீங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.